கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Joel இரண்டாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனத்தை கர்த்தர் சொல்லும்போது அவருடைய சேனையாகிய பச்சை கிளி, முசுக்கட்டை பூச்சி, பச்சை புழுக்கள் சொல்லியிருப்பார். அதெல்லாம் பட்சித்த வருஷங்களில், ஒரு வருஷம் ஒரு விவசாயம் பண்றாங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷம் அந்த புழுக்கெல்லாம் வந்துட்டுன்னா, இப்படி வருஷங்கள் விளைவு போச்சுன்னா எல்லாம் போயிருக்கும்ல, அதை திரும்ப உங்களுக்கு தருவேன், இத்தனை இத்தனை பேர் கூட திரும்ப உங்களுக்கு இப்போ விவசாயம் பண்ணி தருவேன், அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நம்ம வாழ்க்கையிலுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில அநேக காரியங்கள் நம்ம இழந்திருப்போம். நமக்குன்னு உள்ள காரியங்கள், வேலை காரியங்கள், பொருளாதார காரியங்கள், ஆரோக்கியங்கள், இது எல்லாமே நம்மளுடைய மீறுதல் நிமித்தமோ ஏதோ ஒரு மீறுதல் நிமித்தம் ஏதோ ஒன்று கர்த்தர்ட்ட வந்து நம்ம இழந்திருக்கலாம். இழந்திருந்தாலும் இன்னைக்கு நம்ம ஒரு விஷயம் அந்த மன்னிப்பு கேட்போம், ஆண்டவர் அப்படி மன்னிப்பு கேட்போம். கண்டிப்பா நம்ம எதெல்லாம் இழந்தோமோ, எதெல்லாம் நம்ம அது ஒரு ஒரு காலத்துல நமக்கு எதெல்லாம் இழந்திருப்போமோ அது எல்லாமே கர்த்தர் திருப்பி தருவார். அது நீங்க ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம், எத்தனை வருஷம் ஆயிருக்கலாம், அந்த விளைவை திரும்ப தருவார். எத்தனை வருஷம் இருந்தாலும் அதுக்கெல்லாம் சேர்த்து கர்த்தர் கொடுப்பார். நம்மளுடைய ஒப்புரவாவோம், மன்னிப்பு கேட்போம். நம்ம இழந்த எல்லாவற்றையும், நம்ம என்னெல்லாம் இழந்திருக்குமோ, எந்தெந்த காரியத்தை இழந்திருக்குமோ எல்லா காரியமும் ஆ- ஆரோக்கியமா இருக்கட்டும், பொருளாதார எல்லா காரியத்தையும் கர்த்தர் கிருபை செய்வாராக. நம்ம ஜெபிப்போம். உங்க தேவ கர்த்தர் ஒப்பு கொடுப்போம். இந்த பூமியில் உங்க தேவன் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.